சார், அனுமதி இல்லாம போராட்டம் நடந்தது வந்து தவறுதான், எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனா போராட்ட காலம் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அவரவர்கள் வீட்டிலேயே அந்த வழியிலேயே கைது செய்வதுன்றது ஜனநாயகத்துக்கு அப்பாற்பட்டது தானே சார்?
இல்லைங்க, போராட போகிற போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் கைது செய்யலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. நான் போராடத்தான் போகிறேன், அந்த இடத்துக்கு போகிறேன், அனுமதி கிடையாது. கடந்த காலங்களில் நாங்கள் பல முறை வீட்டை விட்டு வெளியே வரும்பொழுதே கைது செய்யப்பட்டிருக்கின்றோம். எனவே முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கின்றன. எனவே போராடப் போகிறோம் என்று அறிவித்து விட்டு செல்லுகிற பொழுது வழியிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யலாம்.
அவர்கள் இப்போ ஒரு பதில் சொல்லியிருக்காரு, வந்து பார்க்க சொல்லுங்க. டெல்லி போல இங்கெல்லாம்.
உறுதியா வருவேன். அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லியிருக்கு. அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி, சிறைத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு. அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இவர் சட்டத்துறை அமைச்சர், கோர்ட்ஸ் எல்லாம் அவர் கீழே. இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாரு. அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான். அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. வருவது உறுதிதான்.